எங்கேடா உப்பு? சாதுர்மாஸ்ய விழாவிற்கு மளிகை சாமான் பூராவாக இறங்கிய ஆடிட்டரிடம் பெரியவாளின் கேள்வி மேலே. கட்டுரை ரா. வெங்கடசாமி. காஞ்சி மகானின் கருணை உள்ளம் புத்தகத்திலிருந்து புதிய தட்டச்சு வராகுரான் நாராயணன். சேலத்தில் ஒரு ஆடிட்டர் தன் குடும்பத்துடன் மகானிடம் ஐக்கியமாகி விட்டவர். சுருக்கமாகச் சொன்னால் காஞ்சி மகான் தான் அவருக்கு எல்லாமே. periyava ஜெயந்திக்கு மட்டுமல்ல, சாதுர்மாசியத்திற்கும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவர். தேவையான எல்லா சாமான்களையும் ஒரு வேனில் ஏற்றிக்கொண்டு போய் periyava முன் அடுக்கி வைத்துவிடும் பழக்கம் அவருக்கு. ஒரு தடவை சாதுர்மாசிய விழாவிற்காக வழக்கம் போல் எல்லா சாமான்களையும் வேனில் ஏற்றிக்கொண்டு போய் அதை periyava முன் சமர்ப்பித்துவிட்டு நின்றார். உடன் வந்தவர்கள் எல்லோருமே நிற்கிறார்கள். மகானின் மனம் குளிரும்படி எல்லா சாமான்களையும் கொண்டு வந்த திருப்தி ஆடிட்டருக்கு. ஆடிட்டர் வேணுகோபால் என்றவுடன் அவரை பார்த்து புன்முறுவல். தொடர்ந்து வந்திருந்த சாமான்கள் அவ்வளவையும் நிதானமாக பார்த்தார். பிறகு சொன்னார், என்னடா முக்கியமான ஐட்டத்தையே விட்டுட்டே. ஆடிட்டருக்கு பகீரென்றது. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சேகரித்ததல்லவா? எல்லோரும் சாமான்களை பார்த்தார்கள். எல்லாம் சரியாகத்தானே இருக்கிறது? என்னவென்று அவரிடம் கேட்க பயம். தாங்களாகவே தெரிந்து கொள்வார்கள் என்று அவர் நினைத்தது போலும் இருந்தது. என்ன தெரியலையா? முக்கியமான ஐட்டம் என்னன்னு தெரியலையா? அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். எங்கேடா உப்பு என்று periyava கேட்டதும்தான் அதிர்ச்சியோடு அவர்கள் சாமான்களின் குவியலை பார்த்தனர். அதில் உப்பே இல்லை. நன்றி, வணக்கம்.